எடப்பாடி பழனிசாமி இல்லைன்னா திரு சி சண்முகம் வருவாரு. சி சண்முகம் வரல என்றால் இங்கே இருக்கின்ற ஏதோ ஒரு தொண்டர் வருவார். கட்சியுடைய செல்வாக்கிலிருந்து வீடு வீடா கதவை தட்டி திமுக கட்சியில உறுப்பினராக என்று கெஞ்சுகின்ற அளவுக்கு கேவலமா போகல. ஒவ்வொரு வீடா பிச்சை எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு இருக்கிறீங்க. நீங்களா எங்க கட்சி பத்தி பேசுறீங்க? இன்றைய தினம் ஸ்டாலின் மக்களுடைய செல்வாக்கை இழந்து இன்றைக்கு தமிழகத்துல மோசமான ஆட்சின்னா தமிழ்நாட்டுல ஆட்சி செய்கின்ற திரு ஸ்டாலின் தலைமையின்ற ஆட்சி தான். இன்றைக்கு ஸ்டாலின் குறிப்பிடுகிறார், திருவாரூர்ல பேசியிருக்கிறார். என்ன, எடப்பாடி பழனிசாமி கட்சியை எடப்பாடி பழனிசாமி திரு சி சண்முகம் வருவார். சி சண்முகம் வரல என்றால் இங்கே இருக்கின்ற ஏதோ ஒரு தொண்டர் வருவார். திரு ஸ்டாலின் அவர்களே, எங்களை போல் இப்படி உங்களால பேச முடியுமா? உங்க கட்சி கார்பரேட் கம்பெனி. உங்க கட்சியில முதல்ல திரு கருணாநிதி இருந்தார், திரு ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆக்கிறீங்க. அவருக்கு உதயநிதி இன்பநிதியை கொண்டு வந்து பாக்குறீங்க. அது குடும்ப ஆட்சி, வாரிசு அரசாங்கம். அண்ணா திமுக அப்படி இல்லை. திரு ஸ்டாலின் அவர்களே, வாழடி வாழையாக காலம் இருக்கின்ற இந்த பூமி இருக்கிற வரை அண்ணா திமுக இருக்கும். மாண்பு அம்மா அவர்கள் தெளிவா சட்டமன்றத்தில் குறிப்பிட்டாங்க, எனக்கு பின்னாலும் 100 ஆண்டு காலம் அண்ணா திமுக தொடரும். உங்களை போல மக்கள் செல்வாக்கிலிருந்து, கட்சியுடைய செல்வாக்கிலிருந்து வீடு வீடா கதவை தட்டி திமுக கட்சியில உறுப்பினராக என்று கெஞ்சுகின்ற அளவுக்கு கேவலமா போகல. இன்றைக்கு திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற திமுக கட்சிக்கு உறுப்பினர்கள் சேர்ப்பதற்கு ஓடோடி ஒவ்வொரு வீடா பிச்சை எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு இருக்கிறீங்க. நீங்களா எங்க கட்சி பத்தி பேசுறீங்க?
இப்போ வீடு வீடா ஒண்ணு கொண்டாந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், மக்களை ஏமாற்றுவதற்கு. சரி, இதுல நிறைய கொடுத்துருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா குடிநீர் இணைப்பு, அடிப்படை வசதி, பிறப்பு சான்று, இறப்பு சான்று, பாதாள சாக்கடை, இப்படி சொத்து வரி. இத்தனை நாளா 4 வருஷம் எங்க போனேன்? 4.5 வருஷம் திமுக ஆட்சி தானே, திமுக தானே ஆட்சி. இது ஸ்டாலின் தான் முதலமைச்சர். 4 வருஷம் மக்களை ஏமாற்றிவிட்டு அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது. தேர்தலை மையமா வச்சு இப்படி ஒரு நோய் ஒரு விளம்பரத்தால அடிச்சு அரசாங்கத்தின் சார்பா அரசாங்கத்தை பணத்தை வச்சு இவருடைய விட வர போறாங்க. கேள்வி கேளுங்க, ஏப்பா இப்பதான் எங்களை எங்க வந்து கேட்கறீங்களே, இப்பதான் கண்ணு தெரியுதா? இப்பதான் மக்களுக்கு கண்ணு தெரியுது. முதலமைச்சருக்கு 4 ஆண்டு காலம் கும்பகர்ணம் தூக்கம் தூங்கிட்டு அடுத்த ஆண்டு தேர்தல் வர்றதுனால மக்கள் செல்வாக்கில் இருந்திருக்கிற இந்த நேரத்துல மக்களை ஏமாற்றி இப்படிப்பட்ட ஒரு விளம்பரத்தால் அடித்து மக்கள்கிட்ட கொடுத்து உங்களுக்கு என்ன வேணாலும் செய்யறோம்.